அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்-நஹ்வுல் வாதிஹ் அஸ்ஸானவியா அல்-ஜுஸ்உல் அவ்வல். அன்-நஹ்வுல் வாதிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த நூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது பாடத்தை துவங்குள்ளோம். வாருங்கள். இந்த கிதாபில் அர அரபு இலக்கணம் மட்டுமின்றி இதில் ஒத்தை வார்த்தைகள், புது புது ஒத்தை வார்த்தைகளும் கவிதையும் ஏராகும் என பல விஷயங்கள் இதன் பயிற்சிகளின் மூலம் நம்மளுக்கு கிடைக்கின்றது. இந்த அனைத்து பலன்களையும் நாம் தெரிந்து கொள்ள பாடத்தை தாண்டி பயிற்சிகளையும் நாம் கவனிக்க வேண்டும். இதன் மூலம் நாம் பல பலன்களை அடைந்து அதன் மூலம் அரபி மொழியை விளங்கி அதன் மூலம் குர்ஆன் ஹதீஸ் என அது அனைத்தையும் விளங்கி அதை அமல் செய்வதற்கு அமல் செய்வதற்கும் அதன் மூலம் நாம் இந்த ஈர் உலகிலும் வெற்றி பெறுவதற்கும் அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன்.
இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கியூஆர் ஸ்கேன் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்கையும் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், இன்று மூன்றாவது பாடத்தை பார்க்க இருக்கின்றோம். இலாஃபத் என்ற பொது தலைப்பின் கீழ் மூன்றாவது பாடத்தை நாம் பார்க்க இருக்கின்றோம். மூன்றாவது பாடம் என்ன? மா யுலாஃபு இலல் ஜும்லதி உஜூபன் வஜவாசன். ஒரு வாசகத்தின் பக்கம் இணைக்கப்பட்ட ஒன்று, அவசியமான முறையில் ஒரு வாசகத்தின் பக்கம் இணைக்கப்பட்ட ஒன்று, ஆகுமான முறையில் ஒரு வாசகத்தின் பக்கம் இணைக்கப்படும் ஒன்று. அப்ப எதுவெல்லாம் ஆகுமான முறையில் ஒரு ஜும்லா ஒரு வாசகத்தின் பக்கமே இணைக்கப்படுறது, எதுவெல்லாம் ஆகும் ஆகும், எதுவெல்லாம் ஆஹ் வாசகத்தின் பக்கம் இணைக்கிறது ஆகும் ஆகும், கண்டிப்பா வாசகத்தின் பக்கம் தான் இணைக்கணும் என்ற இரண்டு பாடத்தை தான் இன்று பார்க்க போகிறோம். இதுவும் ஒரு சிறிய பாடம்தான், ஆனால் நம்மளுக்கு முக்கியமான புது சட்டத்தை சொல்லித் தரக்கூடிய ஒரு சிறிய பாடம். சரியா? அப்ப இதுல மொத்தம் மூன்று நான்கு பகுதி நம்மளுக்கு கொடுத்துள்ளார்கள். இந்த நான்கு பகுதி என்னவென்று சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், இந்த ஹைசு, இதில் நம்மளுக்கு என்ன முக்கியம்? ஹைசு என்ற வார்த்தை, இங்கு இத் என்ற வார்த்தை, அதே போல இங்கே இதா, இதா என்ற வார்த்தை. இந்த மூன்றும் இருக்கிறது அல்லவா? இந்த மூன்றும் லர்ஃபுகளாகும், இடத்தை காலத்தை குறிக்கக்கூடிய லர்ஃபுகளாகும். சரியா? இந்த ஹைஸ் என்ப ஹைசு என்பது இடத்தை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. இப்ப இடத்தையும் காலத்தையும் குறித்தால் அது லர்ஃப் என்று அரபியில் கூறுவார்கள். அப்ப இது என்ன லர்ஃபு? இடத்தை குறிக்கக்கூடிய ஒரு லர்ஃபு. லர்ஃப் என்றால் கூறிவிட்டோம் என்னது? இடத்தையும் காலத்தையும் குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தைக்கு லர்ஃப் என்பார்கள். இது இடத்தை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. இப்ப இதில் இது என்று இருக்கிறது அல்லவா? இது காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. சரியா? அடுத்து இதா, இதா இருக்கிறது அல்லவா? இதுவும் காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை தான். சரியா? இப்ப இந்த மூணு வார்த்தைகள் நாம் பார்க்க இருக்கிறோம். அதே போல இந்த மூன்று வார்த்தையின் பக்கம் பின்னாடி இந்த ஹைசு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு பின்னாடி என்ன வருது? ஒரு வாசகம் வருகிறது அல்லவா?
இந்த இருக்குதுல இந்த மூன்று வாசகம், இதுக்கு அர்த்தம் வைத்து விடுவோம். அர்த்தம் வைத்துட்டு ஒண்ணு ஒண்ணா நம்ம விளக்குவோம். சரியா? பாருங்க, அம்சிலத்து உதாரணங்கள். முதலாவது ஜலஸ்து, நான் அமர்ந்தேன். ஹைசுல் மந்தரு ஜமீலும், காட்சி அழகாக இருக்கும் இடத்தில் நான் அமர்ந்தேன். இரண்டாவது ஜலஸ்து ஹைசு எஜ்முலுல் மந்தரு, காட்சி அழகாகுமே அந்த இடத்தில் அமர்ந்தேன். ஜலஸ்து ஹைசு ஜமுலல் மந்தரு, காட்சி அழகா காட்சி அழகானதே அந்த இடத்தில் நான் அமர்ந்தேன். இப்ப காட்சி அழகான இடத்தில் என்ன செய்தேன் நான்? அழகானதே அந்த இடத்தில் நான் அமர்ந்தேன். அப்ப இந்த ஹைசுவை பாத்தீங்களா? இந்த ஹைசு என்னது? பின்னாடி அதுக்கு பின்னாடி முபத்ததா ஹபர் வந்துச்சு. அதே போல முலாரியான ஃபேல் ஆற வச்சு வரக்கூடிய ஒரு ஜும்லா ஃபேலியாவும் வந்துச்சு. அதே போல மாதியான கடந்த காலத்தை குறிக்கக்கூடிய ஜம்முல ஒரு மாலியான ஃபேலும் என்ன வந்துச்சு? இந்த ஹைசுவுக்கு பிறகு வந்துச்சு. அப்படிதானே? அப்ப இந்த மூன்றுமே ஹைசுவுக்கு பின்னால் வரலாம். இந்த மூன்றுமே என்ன செய்யலாம்? ஹைசுவுக்கு பின்னால் வரலாம். ஓகேவா? அதே போல இந்த ஹைசு என்ற வார்த்தை கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு ஜும்லாவின் பக்கம்தான் இலாஃபத் செய்ய வேண்டும். ஒரு தனிப்பட்ட ஒரு வார்த்தையின் பக்கம் இலாஃபத் என்று வராது. இது வரைக்கும் நம்ம படிச்சதுல என்ன படிச்சிருப்போம்? ஒரு இஸ்மு இன்னொன்னு இஸ்மின் பக்கம் அப்படின்னு தானே படிச்சிருப்போம். ஆனா இங்க ஒரு இஸ்மு ஒரு ஜும்லாவின் பக்கமே இணைத்திருக்கு. இப்ப இந்த ஜும்லாவே இதுக்கு முலாஃபிலிஹின்னு சொல்லணும். ஹைஸ்ன்றது முலாஃபு, இந்த ஜும்லாவே முலாஃபிலிஹின்னு அர்த்தம். சரியா? அதே போல ஹைஸ்ன்றது முலாஃபு, இந்த மொத்த வாசகமே இதுக்கு இலாஃபத். ஹைசுவுக்கு எப்பொழுதும் ஒரு மொத்த வாசகம் தான் என்ன வரணும்? இலாஃபத்துல வரணும். தனிப்பட்ட ஒரு இஸ்ம் என்பது இலாஃபத்துல வராது. சரியா? இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? அதே போல ஹைசுவுக்கு பிறகு இந்த மூன்று வகையா நம்ம கொண்டு வரலாம். சரியா? முபத்ததா ஹபராவும் கொண்டு வரலாம், முலாரியான ஃபேல் அறிவிக்கக்கூடியதை கொண்டு வரலாம். அதே போல மாலியான ஃபேலை கொண்டும் வரக்கூடிய அந்த ஜும்லாவையும் நம்ம கொண்டு வரலாம். இதுவும் நம்ம எக்ஸ்ட்ரா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து பாருங்க, இரண்டாவது பகுதிக்கு ஆஹ் உதாரணம் பார்ப்போமா? இப்ப இரண்டாவது பகுதியில என்ன சொல்றாங்க? ஆஹ் பாருங்க, அர்த்தம் வச்சிருவோம். ஜித்து இதில் மதரு ஹாத்திலுன். அப்ப நான் வந்தேன், இதில் மதரு ஹாத்திலுன், மழை பெய்து கொண்டிருந்த சமயத்தில் நான் வந்தேன். ஜித்து இத் ஹதலல் மதரு, மழை பெய்த சமயத்தில் நான் வந்தேன். இப்ப இந்த வாசகத்துல பாத்தீங்கன்னா இது இருக்கிறது அல்லவா, இது ஒரு இஸ்மு. அந்த இஸ்மு காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு லர்ஃபு, காலத்தை குறிக்கக்கூடிய சமயத்தில் தான் அர்த்தம் வச்சோம், காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. இது என்னது? பின்னாடி வரக்கூடிய ஒரு வாசகம். அது ரெண்டாவதா வரும். ஒன்று முபத்ததா ஹபர் என்ப அந்த வாசகமா வரும். ஒன்னொன்று மாலியான ஃபேலை கொண்டு ஆரம்பிக்கக்கூடியது, முலாரி இல்ல முலாரி வராது, மாதியான ஃபேலை கொண்டு ஆரம்பிக்கிற ஒரு வாசகம் தான் வரும். சரியா? அப்ப பின்னாடி வாசகம் வரலாம், ஆனா முலாரி வரக்கூடாது. சரியா? அப்ப இந்த வாசகத்தின் பக்கம் இந்த இது என்ற வார்த்தை இலாஃபத்துல வந்திருக்குது. இப்ப இதில் மத்தரு ஹாத்திலும், அப்ப இந்த இது என்பது முலாஃபு, அல் மத்தரு ஹாத்திலும் சேர்த்து இதுக்கு முலாஃபிலிகி. அதே போல இங்கே இது என்னது முலாஃபு, ஹத்தலல் மத்தருன்ற வாசகமே என்னது முலாஃபிலிகி ஆகும். இங்கே ஹைசு மாதிரிதான், ஹைசுக்கு பின்னாடி ஒரு முலாஃபிலிகி ஒரு வாசகமாவே இருக்கணும்னால அதே போலதான் இதுவும் அதுக்கு பின்னாடி ஒரு வாசகமுமே முலாஃபிலிகியா வரணும். தனிப்பட்ட ஒரு இஸ்மு என்னவா வராது, முலாஃபிலிகியாக வராது. இது இரண்டாவது. சரியா? மூன்றாவது இங்க இருக்கு பாருங்க. மூன்றாவது பகுதிக்கு அர்த்தம் பார்த்துருவோமா? உஜீபுக இதா தஅவுதனி, என்னை நீ அழைத்தால் உனக்கு நான் பதிலளிப்பேன். அப்ப என்னை நீ அழைத்த சமயத்தில் உனக்கு நான் பதிலளிப்பேன். உஜீபுக இதா ததுஊனி, என்னை நீ அழைக்கின்ற சமயத்தில் உனக்கு நான் பதிலளிப்பேன். சரியா? அப்ப சமயத்தில் இதுவும் என்னதுதான், காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு ஒரு வார்த்தையாகும். ஓகேவா? இதற்கு பின்னால் இதா இருக்குதுல்ல, அப்ப இந்த இதா வந்து பின்னாடி முஸ்தக்பில் வருங்காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு வாசகத்தின் பக்கம் தான் சேர்க்கணும். சரியா? அப்ப இங்க தாவுத்தனி படைச்சாலும் என்னை நீ அழைக்கும் சமயத்தில் அப்படின்னு என்ன, அழைக்கும் சமயத்தில், அழைத்த சமயத்தில் இல்ல, அழைக்கும் சமயத்தில் தான் அர்த்தம் வைப்போம். சரியா? அதே போல இதா ததுனி, என்னை நீ அழைக்கும் சமயத்தில். சரியா? அப்ப இது பின்னாடி வரக்கூடியது ஒரு முஸ்தக்பில் வருங்காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு ஃபேலின் பக்கம்தான் இந்த இதா என்பது சேர்ந்து வரும். இது ஒரு விஷயம். அதே போல கண்டிப்பாக இதா என்பது முலாஃபு, பின்னாடி வரக்கூடிய அந்த மொத்த வாசகமும் வருங்காலத்தை குறிக்கக்கூடிய அந்த மொத்த வாசகமும் முலாஃபிலிஹி. இதா என்பது முலாஃபு, ததுஊனி என்ற அந்த மொத்த வருங்காலத்தை குறிக்கக்கூடிய அந்த வாசகம் முழுவதும் முலாஃபிலிஹி என்று சொல்லணும். அப்ப இந்த ஹைசுவாக இருக்கட்டும், இதுவாக இருக்கட்டும், அதே போல இதாவாக இருக்கட்டும், மூணுமே பின்னாடி ஒரு வாசகம் பக்கம்தான் இலாஃபத் செய்ய வேண்டும் கட்டாயமாக. இதுதான் இந்த பாடம். அடுத்த ஒரு விஷயம் என்னவென்றால், இது மூன்று முடிஞ்சிருச்சா? இப்ப அடுத்து மூடலான காலத்தை குறிக்கக்கூடிய வார்த்தை ஹீன் என்பது நேரம், அது எந்த நேரம் தெரியாது, பின்னாடி சேரும்போது தான் தெரியும். அதே போல வக்து நேரம், அது எந்த நேரம் தெரியாது. ஜமன் காலம், எந்த காலம்னு தெரியாது. இப்ப உதாரணம் அர்த்தம் வச்சுட்டு நம்ம சொல்லுவோமா? இப்போ பாருங்க, மூணு நாலாவது பகுதி உதாரணத்தோட அர்த்தம் பாருங்க. நசலல் மத்தரு, மலை இறங்கியது. அலா ஹீனில் ஃபலா ஃபல்லாஹு கானிதுன். அப்ப மலை இறங்கியதுன்னு சொன்னாங்களா? ஆனா என்ன போட்டிருக்காங்க? அலா ஹீனின் போட்டிருக்காங்களா? அல் ஃபல்லாஹு, அல் ஃபல்லாஹ்னா விவசாயி, விவசாயி கானித்துன் நம்பிக்கை இழந்த சமயத்தில் மர மலை இறங்கியது. இப்ப விவசாயி நம்பிக்கை இழந்த சமயத்தில் மலை இறங்கியது.
அப்ப ஹீனின் படிக்கலாம், அவ் ஹீன அல்லது ஹீனன் படிக்கலாம், ரெண்டுமே கூடும். ரெண்டு அடுத்து ஹாதா வக்து, வக்து தான் படிக்கணும். சரியா? ஹாதா வக்து யுகாஃபுல் முஜித்தூன. அப்ப முஜித்தூன என்றால் முயற்சி செய்யக்கூடிய உழைப்பாளிகள். இப்போ உல உழைப்பாளிகள் வெகுமதி வெகுமதி அளிக்கப்படும் நேரமாக இருக்கிறது. ஹாதா இதுவாகிறது, உழைப்பாளிகளுக்கு வெகுமதி அளிக்கப்படும் நேரமாக இருக்கிறது. அப்ப இங்க பாருங்க, வக்து முலாஃபு யுகாஃபுல் முஜித்துன்றது முலாஃப் இல்லைங்க, அதனாலதான் வக்துன்னு படிக்க சொன்னோம். வக்துன்னு படிக்கலாம், அவ் வக்த வக்துன்னு வக்தனும் படிக்கலாம். அடுத்து ஜுர்துக்க, உன்னை நான் சந்தித்தேன். ஃபி ஜமனி ஃபுஸ்த ஃபில் இம்திஹானி, பரீட்சையிலே நீ வெற்றி பெற்ற காலத்திலே உன்னை நான் சந்தித்தேன். ஜமனின் படிக்கலாம், அவ் ஜமனன் படிக்கலாம். இங்க என்னன்னா வெறும் ஹீன் சொல்லும் போது நேரம் அப்படின்னு அர்த்தம். வெறும் வக்துன்னு சொல்லும் போது என்ன வக்துன்னு கேட்பாங்களே, அப்ப அதுவும் நேரம் அப்படின்னு போதும். எந்த நேரம் கொடுக்கல, அப்ப மூடலாக அர்த்தம் கொடுக்கும், நேரம்னு அர்த்தம் கொடுக்கும். ஹீனன்றதும் நேரம்னு அர்த்தம் கொடுக்கும். ஜமன்றதும் காலம், மூடலாக, எந்த காலம்னு தெரியாது. இப்ப இந்த மாதிரி மூடலாக அர்த்தம் கொடுக்கக்கூடிய ஒரு நேரத்தை, நேரத்தின் மீது மூடலாக அர்த்தம் கொடுக்கக்கூடிய இந்த மூணு வார்த்தை இருக்குல்ல, இந்த மூன்று வார்த்தை பின்னாடி ஒரு ஜும்லாவின் பக்கம் இலாஃபத் செய்யலாம், இல்லை என்றால் ஒரு முஃப்ரதான வார்த்தையின் பக்கம் இலாஃபத் செய்யலாம். இரண்டுமே இங்கு கூடும். இந்த மேல பார்த்தோம்ல ஹைசு இத் இதா, இது மூன்றும் தான் பின்னாடி ஒரு வாசகத்தின் பக்கம் கட்டாயமாக இலாஃபத் செய்யணும். இப்ப நம்ம பார்க்க போறது இந்த மூடலான அர்த்தம் கொடுக்கக்கூடிய காலத்தை குறிக்கக்கூடிய வார்த்தை இருக்கிறது அல்லவா, இத நம்ம ஒரு வாசகத்தின் பக்கமும் இலாஃபத் செய்யலாம். இங்க செஞ்சிருக்காங்க அல் ஃபல்லாஹு கானித்துன், அதே போல காஃப உல் முஜித்தூன, அதே போல ஃபுஸ்த ஃபில் இம்திஹானின்னு ஒரு வாசகத்தின் பக்கம் என்ன செஞ்சிருக்காங்க, இலாஃபத் செஞ்சிருக்காங்க. அதே போல ஒரு வாசகம் அல்லாம ஒரு முஃப்ரத் வெறும் ஒரு இஸ்மின் பக்கம் கூட என்ன செய்யலாம், இலாஃபத் செய்யலாம். ரெண்டுமே ஆகும் ஆகும். சரியா? ஆனால் ஒரு வாசகத்தின் பக்கம் இலாஃபத் செஞ்சால், இந்த ஃபல்லாஹு கானித்துன்னு ஒரு வாசகம் இல்ல, இந்த மாதிரி காஃப உல் முஜிதூன்ன்றது ஒரு வாசகம் இல்ல, அப்ப இந்த மாதிரி ஒரு வாசகத்தின் பக்கம் நம்ம இலாஃபத் செய்யும் பொழுது இந்த மூடலான ஆஹ் காலத்தை அறிவிக்கக்கூடிய இந்த வார்த்தை இருக்குல்ல, ஹீன, வக்து, ஜமன், இலாஃபத்து ஒரு வாசகத்தின் பக்கம் இலாஃபத் செய்யும் பொழுது இந்த வார்த்தைக்கு நம்ம என்ன செய்யலாம், ஏராபும் வழங்கலாம். அதே போல ஃபத்தஹின் மீது மபனியாகவும் படிக்கலாம். அதனால்தான் ஹீனன் என்ன செஞ்சாங்க, தனியா எடுத்து காட்டினாங்க. இப்ப ஹீன அப்படின்னு படிக்கலாம், வக்த அப்படின்னு படிக்கலாம், ஜமன அப்படின்னு ஃபத்தஹின் மீது மபனியா படிக்கலாம். இல்லாட்டி முன்னாடி கவனிச்சு ஏரா வழங்கலாம். இப்ப இது அலாஜாரு, ஹீனின்றது மஜ்ரூர், அதனால ஹீனின்னு படிச்சோம். இப்ப ஹாதா முபத்ததா, வக்துன்றது ஹபர், அதனால அதுக்கு ரஃபா கொடுத்தோம். அதே போல ஃபீ ஜாரு, ஜமன்றது மஜ்ரூர், அதனால ஜாரு கொடுத்தோம். அப்படி ஏரா வச்சும் நம்ம படிக்கலாம். இல்லாட்டி அதை கவனிக்காமல் வெறும் எப்பொழுதுமே ஃபத்தஹின் மீது மபனியாகவே படிக்கலாம். இது இரண்டு ஏராபும் இதுக்கு வழங்கலாம். எப்பொழுது ஒரு வாசகத்தின் மீது இலாஃபத் செஞ்சால்தான் இந்த சட்டம். சரியா? இப்ப இதுதான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாருங்கள், பஹசிலே இதை தான் பார்க்க போகிறோம். பஹசு பார்ப்போமா? வாருங்கள்.
அல் பஹசு ஆய்வு. அத்தாயிஃபத்துல் ஊலா முதலாவது பகுதியாகிறது. தஸ்தமில் உள்ளடக்கி இருக்கிறது. அலா ஹைசு, ஹைசு என்ற வார்த்தையின் மீது உள்ளடக்கி இருக்கிறது. வஹிய வர்ஃபு மகானின் மபுனியுன், இடத்தை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தையாகும். மபுனியுன் இன்னும் மபுனியாக்கப்பட்டதா இருக்கும். லம்மின் மீது மபுனி. சரியா? அப்ப மபுனியாக்கப்பட்டது முன்னோ மபுனியா என்னது? முன்னால் ஆமில் மாறுவதனால் இதுல எந்த மாற்றமும் ஏற்படாது. சரியா? இதோடைய கடைசியில எந்த ஒரு மாற்றமும் வராது. அதுதான் மபுனி. சரி, அப்ப இது லம்மின் மீது மபுனி. வத்தாயிஃபத்து அதே போல வத்தாயிஃபத்து சானியத்து இரண்டாவது பகுதியாகிறது. தஸ்தமிலு அலா இத், இத் என்ற வார்த்தையின் மீது உள்ளடக்கி இருக்கிறது. வஹிய இன்னும் அந்த இது என்ற வார்த்தையாகிறது லர்ஃபுன், லர்ஃபாகும், ஒரு காலத்தை குறிக்கக்கூடிய லர்ஃபாகும். மபுனியும் இன்னும் மபுனியாகும். அதாவது இது சுக்குனின் மீது மபுனி. சரியா? அப்ப முன்னால் எந்த அமல் வந்தாலும் இதுல மாற்றம் ஏற்படாது. லி ஜமானில் மாலி கடந்த காலத்திற்குரிய ஒரு லர்ஃபாகும். அப்ப கடந்த காலத்தை தான் நம்ம முன்னாடியே சொன்னோம்ல, கடந்த காலத்தை தான் குறிக்கணும். அப்ப கடந்த காலத்திற்குரிய ஒரு அஹ் வார்த்தையாகும், காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தையாகும். சாலிசத்துவம் இன்னும் மூன்றாவது பகுதியாகிறது. தஸ்தமிலோ அலா இதா, இதாவின் மீது உள்ளடக்கி இருக்கிறது. வஹிய இன்னும் இதா என்ற வார்த்தைங்கிறது லர்ஃபுன் மபுனியுன், காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை மபுனியும், அது மபுனியாக இதான அலிஃபே சுக்குனின் மீது மபுனியா இருக்கு. சரியா? இப்ப மபுனியாக்கப்பட்டதா இருக்கிறது. ஏன்? அப்ப முன்னாடி எந்த ஆமில் வந்தாலும் இதுல கடைசியில மாற்றம் வராது அப்படின்னு அர்த்தம். லிஸ் ஜமானி முஸ்தக்பிலி வருங்காலத்திற்குரிய ஒரு லர்ஃப் ஆகும், ஒரு வார்த்தையாகும், வருங்காலத்தை குறிப்பிடக்கூடிய ஒரு வார்த்தை. எப்பவும் வருங்காலத்துக்கு தான் இதா யூஸ் பண்ணணும். வைதாத்த அம்மல் தனி சிந்தித்தாயானால் குள்ள லர்ஃபின் ஒவ்வொரு லர்ஃபையும் காலத்தையும் இடத்தையும் குறிக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் நீ சிந்தித்தாயானால் ஹுனா இங்கே ரஐத்தஹு அந்த ஒவ்வொரு லர்ஃபையும் நீ பார்ப்பாய். முலாஃபன் இலல் ஜும்லதி ஒரு வாசகத்தின் பக்கம் இணைக்கப்பட்டதாக பார்ப்பாய். அல்லத்தி எத்தகைய வாசகம், பாதஹு அதற்கு பிறகு இருக்கிறது, அந்த லர்ஃபுக்கு பிறகு இருக்கிறது, அத்தகைய வாசகத்தின் பக்கம் இணைக்கப்பட்டதாக அந்த ஒவ்வொரு லர்ஃபையும் நீ பார்ப்பாய். இப்போ லர்ஃப்னா முன்னாடி சொல்லிட்டு இருக்கோம், காலத்தையும் இடத்தையும் குறிக்கக்கூடிய வார்த்தை, அதனால பொதுவா லர்ஃப்னு சொல்றாங்க மொத்தமா சேர்த்து. ஃபஹிய எனவே அந்த வாசகமாகிறது ஃபி மஹல்லி ஜர்ரின் ஜர்ருடைய இடத்துல இருக்கிறது. பில் இலாஃபதி இலாஃபத்தை கொண்டு ஜர்ருடைய இடத்துல இருக்கிறது. இப்ப இலாஃபத் ஏற்பட்டா முலாஃபிலிஹிக்கு என்ன சட்டம், ஜர்ரு தானே கொடுக்கணும். அதனால ஜர்ருடைய அந்த வாசகம் மொத்தமும் ஜ இலாஃபத்தின் மூலம் இணைப்பின் மூலம் ஜர்ருடைய இடத்துல இருக்கிறது. வலோ அன்னக்க இன்னும் நிச்சயம் நிச்சயமாக நீ தத்தப்பஅத குல்ல கர்ஃபின் மின் ஹாதிஹி இவைகளில் இருந்து ஒவ்வொரு லர்ஃபையும் நீ சிந்தித்தாயானால், நீ ஆய்வு செய்தாயானால், ஃபி அசாலிபில் லுகத்தி அதாவது மொழியின் அந்த போங்குகளிலே, மொழியின் வழிமுறைகளிலே, மொழியுடைய வழிமுறைகளிலே இவைகளிலிருந்து ஒவ்வொரு லர்ஃபையும் நீ ஆய்வு செய்தாயானால். அப்ப மொழியின் வழிமுறை, இப்ப மொழியில இந்த அரபி மொழியின் வழிமுறைகளின்படி இந்த லர்ஃபை நம்ம சிந்திச்சோம்னா, ஹைசு இது இதான் இருக்குல்ல, இந்த இவைகள்னா இந்த உதாரணங்கள்னு அர்த்தம். இந்த பகுதிகள் இந்த உதாரணங்களிலே உள்ள அந்த ஒவ்வொரு லர்ஃபையும். அப்ப மொழியின் வழிமுறைகளிலே உள்ள இந்த உதாரணங்களில் இருந்து உள்ள ஒவ்வொரு லர்ஃபையும் நீ ஆய்வு செய்தாயானால் லரஐத்த நீ பார்த்திருப்பாய், அன்னஹு நிச்சயமாக அதுவாகிறது அந்த ஒவ்வொரு லர்ஃப் ஆகிறது லா யுலாஃபுல் பத்தத எப்பொழுதும் இலாஃபத் செய்யப்படாது, இணைக்கப்படாது, இலா முஃப்ரதின் ஒரு முஃப்ரதான ஒரு தனிப்பட்ட ஒரு வார்த்தையின் பக்கம் இணைக்கப்படாது, ஒரு வாசகத்தின் பக்கம் தான் இணைக்கப்படும். அப்போ ஒரு முஃப்ரதாவின் பக்கம் எப்பொழுதும் என்ன செய்யப்படாது, இணைக்கப்படாது. பல் மாறாக யுக்தசு இந்த ஒவ்வொரு லர்ஃபும் குறிப்பாக்கப்படும் இலாஃபத்தி இலல் ஜும்லத்தி ஒரு வாசகத்தின் பக்கம் இணைப்பதை கொண்டு இந்த ஒவ்வொரு லர்ஃபும் குறிப்பாக்கப்படும். அப்ப இது எதன் பக்கம் இணைக்கப்படாது? எப்பொழுதும் முஃப்ரத் ஒரு தனிப்பட்ட ஒரு வார்த்தை பக்கம் இணைக்கப்படாது, எப்பொழுதும் ஒரு வாசகத்தின் பக்கம் இணைப்பதை கொண்டு குறிப்பாக்கப்படும். அப்ப இந்த லொகத்து இந்த அரபி லோகத்திற்குள்ள இந்த மொழியுடைய வழிமுறைகளின் பக்கம் நம்ம சிந்திச்சோம்னா இந்த ஒவ்வொரு லர்ஃபும் எப்பொழுதும் வாசகத்தின் பக்கம் தான் இணைக்கப்படும். வைதா ரஜஅத்த நதுர இலல் அம்சிலத்தி நீ பார்வையை திரும்பி பா திரும்பி திருப்பினால் மீண்டும் மீள் மீண்டும் பார்த்தாய் என்னன்னு அர்த்தம். பார்வையை நீ திருப்பினால் இல்லல் அம்சிலத்தி அந்த உதாரணங்களின் பக்கம் திரும்பி பார்வையை நீ பார்த்தால் ரஐத்த நீ பார்ப்பாய், அன்ன ஹைசு நிச்சயமா ஹைசு ஆகிறது துலாஃபு இலல் ஜும்லத்தில் இஸ்மியத்தி ஆஹ் ஜும்லா இஸ்மியாவின் பக்கம், அதாவது இஸ்மை கொண்டு ஆரம்பித்தால் அந்த ஜும்லாவுக்கு பேர் என்ன, ஜும்லா இஸ்மியான்பாங்க. இப்ப ஜும்லா இஸ்மியாவின் பக்கம் இணைக்கப்பட்டதாக நீ பார்த்திருப்பாய். வல் ஃபேலியத்தில் முசத்தரத்தி பிமாதின் அவ் முலாரியின் மாதியை கொண்டு ஆரம்பிக்கப்பட்ட ஜும்லா ஃபேலியாவின் பக்கமும் அவ் முலாரியின் அதாவது கடந்த காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு ஃபேலை கொண்டு ஆரம்பிக்கப்பட்ட ஜும்லா ஃபேலியா அவ் அல்லது முலாரியின் நிகழ்காலம் வருங்காலத்தை குறிக்கக்கூடிய அந்த ஃபேலை கொண்டு ஆரம்பிக்கப்பட்ட ஒரு ஜும்லா ஃபேலியாவின் பக்கம் இணைக்கப்பட்டதாக நீ ஹைசுவை பார்த்திருப்பாய். அப்ப மேல அப்படிதானே பார்த்தோம் ஹைசுவை, ஆஹ் ஜும்லா இஸ்மியா இது இஸ்மை கொண்டு ஆரம்பிச்சனால இங்க முலாரியான ஃபேலை கொண்டு வந்து ஆரம்பிச்சிருக்கு. அப்படி ஃபேலை கொண்டு ஆரம்பிச்சா ஜும்லா ஃபேலியா, ஆனா இந்த ஃபேல் ஜும்லா முலாரியை கொண்டு ஆரம்பிச்சிருக்கு, அதனால முலாரியை கொண்டு வந்த ஒரு ஜும்லா ஃபேலியா. இந்த ஜமுலன்றது மாலி, இப்ப கடந்த காலத்தை குறிக்கக்கூடியது. இப்ப கடந்த காலத்தை கொண்டும் அதே போல வருங்காலத்தை கொண்டும் குறிக்கக்கூடிய அந்த மாலியான முலாரியான ஃபேலை கொண்டு வந்துள்ள ஆரம்பிக்கப்பட்டுள்ள ஆஹ் ஜும்லா ஃபேலியா வந்திருக்குது, ஜும்லா இஸ்மியா வந்திருக்குது ஹைசுக்கு அப்புறம். சரியா? அவ்வாறு அதன் பக்கம் இணைக்கப்பட்டதாக நீ பார்த்திருப்பாய். வஜத்த அன்ன இது இன்னும் நீ பெற்றுக்கொண்டிருப்பாய், அன்ன இது நிச்சயமாக இதாகிறது துலாஃபு இல்ல ஜும்லத்தி இஸ்மியத்தி ஜும்லா இஸ்மியாவின் பக்கம் இணைக்கப்படுவதாகவும் வல் ஃபஅலியத்தில் முசத்தரத்தி பிமா யதுல் அலல் முலி அப்ப கடந்த காலத்தின் மீது அறிவிக்குமே அந்த ஒன்றை கொண்டு ஆரம்பிக்கப்பட்ட ஜும்லா ஃபேலியாவின் பக்கமும் ஜும்லா இஸ்மியாவின் பக்கமும் இணைக்கப்பட்டதாக இது இருக்கிறது என்பதை நீ என்ன செய்வாய், பெற்றுக்கொள்வாய். இப்ப இது வந்து இணைக்கப்படுகிறது எதன் பக்கம், ஜும்லா இஸ்மியாவின் பக்கம். அதே போல கடந்த காலத்தை மாலியை குறிக்கக்கூடிய ஒரு ஃபேல், அந்த ஃபேலை கொண்டு ஆரம்பிக்கப்பட்ட ஜும்லா ஃபேலியா வச்சுதான் வரும். இதுக்கப்புறம் ஜும்லா முலாரியா வச்சு ஆரம்பிக்கக்கூடிய அந்த ஒரு ஜும்லா இதுக்கப்புறமா வராது. சரியா? அப்ப இதுக்கப்புறமா மாலியான ஃபேலை வச்சுதான் ஜும்லா ஃபேலியா கொண்டு வரணும், முலாரியான ஃபேலை வச்சு ஜும்லா ஃபேலியா கொண்டு வந்துடக்கூடாது. சரியா? அதான் அங்க சொல்றேன். அடுத்து அண்ண நிச்சயம் இன்னும் நிச்சயமாக இதா இதாவாகிறது லா துலாஃபு இல்லா இலால் ஜும்லத்தில் ஃபேலியத்தி, ஜும்லா ஃபேலியாவின் பக்கமே தவிர இனாஃபத் செய்யப்படாது என்பதை நீ பெற்றுக்கொண்டிருப்பாய். இப்ப இதா இருக்குல்ல, இதா பாருங்க பின்னாடி ஜும்லா இஸ்மியா வரல. தாவுத்தனின்றது ஃபேல் தான், ததோனின்றதும் ஒரு ஃபேல் தான். இப்போ ஒரு ஜும்லா ஃபேலியாவின் பக்கம் தான் அது இலாஃபத்துல வரும், ஜும்லா இஸ்மியாவின் பக்கம் வரவே வராது என்பதை நீ பெற்றுக்கொள்வாய். அது மேலே சொன்னாலும் இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வைத்துக் கொள்ள வேண்டும். இதெல்லாம் முக்கியமான விஷயங்கள். ஒய்தாத்த அம்மத்த தாயிஃபத்தல் அஹீரத்த, கடைசி பகுதியை நீ சிந்தித்தாயானால் ரஐத்த நீ பார்த்திருப்பாய், அன்னல் கலிமாத்தி நிச்சயமாக வார்த்தைகள், என்னென்ன வார்த்தைகள், ஹீனுன் வ வக்துன் வ ஜமனுன். இந்த ஹீன் இன்னும் மூணுமே நேரம் தான் அர்த்தம். ஹீன் நேரம், வக்துனா நேரம், ஜமன்னா காலம். அப்ப மூன்றுமே நேரத்தை குறிக்கக்கூடிய வார்த்தை. அப்ப ஹீன் இன்னும் வக்து இன்னும் ஜமன் என்ற வார்த்தைகளாகிறது அஸ்மா உல் ஜமானின் முபஹமி, மூடலான காலத்திற்குரிய இஸ்முகளாகும், பெயர் சொல்லாகும், மூடலான காலத்தை குறிக்கக்கூடிய பெயர் சொல்களாகும். ஹீன்னா நேரம், எந்த நேரம் தெரியல, அப்ப மூடலா இருக்குது. வக்துன்னாலும் நேரம் தான், எந்த நேரம் தெரியல. ஜமன்னா காலம், எந்த காலம்னு தெரியல, அப்ப மூடலான அஹ் காலத்தை குறிக்கக்கூடிய பெயர் சொல்கள். அண்ணா ஏனென்றால் நிச்சயமாக குல்ல மின்ஹா அவைகளிலிருந்து ஒவ்வொன்றுமாகிறது. இந்த ஹா வந்து இந்த இஸ்முகளிலிருந்து ஒவ்வொன்றுமாகிறது. எதுல்லு அறிவிக்கும், அலா ஜமனின் கைரி மஹதூதின் குறிப்பிடாத காலத்தின் மீது அறிவிக்கும். நேரம்னு தெரியுது, ஆனா குறிப்பிடல எங்கன்னு, அதான் குறிப்பிடாத காலத்தின் மீது அறிவிக்கும். குல்லு லஃப்லிம் மின்ஹா அவைகளிலிருந்து அந்த இஸ்முகளிலிருந்து ஒவ்வொரு லஃப்லாகிறது முலாஃபுன் ஃபி மிசாலிஹி அதை போன்றதிலே இலாஃபத் செய்யப்படும். இலல் ஜும்லத்தில்லதி பஅதஹு அதற்கு பிறகு உள்ள இருக்குமே அத்தகைய வாசகத்தின் பக்கம் அதை போன்றதிலே இலாஃபத் செய்யப்பட்டதாக இருக்கும். அப்ப மேல பார்த்தோம்ல, ஒவ்வொரு லஃப்லும் மின்ஹா அதிலிருந்து இந்த ஹீன வக்து ஜமன் இருக்குல்ல, இதுல இருந்து ஒவ்வொரு லஃப்தும் முலாஃபாக இருக்கிறது. ஃபி மிசாலிஹி அதன் உதாரணத்துல ஒவ்வொரு உதாரணத்திலையும் என்னவா இருக்குது, முலாஃபாக இருக்குது. இதுலயும் முலாஃபா இருக்குது, இதுலயும் முலாஃபா இருக்குது, ஜமன்லயும் என்னவா இருக்குது, ஒவ்வொரு உதாரணத்திலையும் என்னவா இருக்குது, அதனுடைய உதாரணத்துல முலாஃபாக இருக்கிறது. சரியா? எதன் பக்கம்? இலல் ஜும்லத்தில்லத்தி பாதகு அதற்கு பின்னால் இருக்கின்றதே அத்தகைய வாசகத்தின் பக்கம் இணைக்கப்பட்டதாக ஒவ்வொரு லஃப்லும் இருக்கிறது. இப்ப இந்த மிசாலிஹி என்பதும் குல்லு லஃப்லின், இதை பார்த்து தான் மீட்டணும். பாதகுன்றதும் அந்த குல்லு லஃப்லின் தான் மீட்டணும். இப்போ ஒவ்வொரு வார்த்தைக்கு பிறகு இருக்கின்றது அத்தகைய வாசகத்தின் பக்கம் அந்த ஒவ்வொரு வார்த்தையின் உதாரணத்திலே முலாஃபாக இருக்கிறது. சரியா? அப்போ ஒவ்வொரு உதாரணத்திலையும் பின்னாடி ஒரு வாசகத்தின் பக்கம் இணைக்கப்பட்ட ஒரு முலாஃபாக தான் இந்த மூணுமே இருக்குது. ஓகேவா?
அப்ப வல் இலாஃபத்து இலல் ஜும்லதி, எனவே ஒரு வாசகத்தின் பக்கம் இணைப்பதாகிறது. லைசத் வாஜிபத்தன் ஹுனா, இங்கு அவசியமானதாக இல்லை. லிஅன்ன ஹாதிஹில் அல்ஃபால, ஏனென்றால் நிச்சயமாக இந்த வார்த்தைகள் ஆகிறது. அது துலாஃபு இலல் முஃப்ரதி, சில வேளை இணைக்கப்படும். இலல் முஃப்ரதி ஒரு தனிப்பட்ட ஒரு வார்த்தையின் பக்கமும் இணைக்கப்படும். வைதா நதர்த்த, இன்னும் நீ சிந்தித்தாயானால், நீ பார்த்தாயானால், இலா ஆஹிரி குல்லி இஸ்மின், ஒவ்வொரு இஸ்முடைய கடைசியின் பக்கம் பார்த்தாயானால், மின் ஹாதிஹில் அஸ்மாஇ, இந்த இஸ்முகளில் இருந்து ஒவ்வொரு இஸ்மின் இறுதியின் பக்கம் நீ பார்த்தாயானால், வஜத்த நீ பெற்றுக்கொள்வாய், அன்னஹு நிச்சயமாக விஷயமாகிறது, எஜூசு ஃபீஹி அந்த வார்த்தையின் கடைசி ஒவ்வொரு இஸ்மின் கடைசியிலையும் கூடும், வஜுஹானி இரண்டு முறை கூடும் என்பதை நீ பெற்றுக்கொள்வாய். என்னென்ன இரண்டு முறை? அல் ஏராபு, ஏராப் கொடுப்பது கூடும், பி ஹசபில் ஆமிலில்லதி கபலஹு, அதுக்கு முன்னால் இருக்கக்கூடிய அந்த ஆமில் அமல் செய்யக்கூடியதை கவனிப்பதை கொண்டு ஏராப் வழங்குவது, வல் பினா அலல் ஃபதஹி, ஃபதஹின் மீது அமைப்பது என்ற இரண்டு முறையும் அந்த ஒவ்வொரு இஸ்மிலேயும் கூடும் என்பதை நீ பெற்றுக்கொள்வாய். இப்ப மேல பாருங்க, ஒவ்வொரு இது கடைசியை பார்த்தோம்னா இந்த ஹீனி நூனு, வக்து இந்த தா, இதே போல ஜமனி நூனு. இது பாருங்க, இதுக்கு ஏரா பழங்குது. முன்னாடி கவனிச்சு அலா வந்துச்சு, அப்ப ஜர்ரு செய்யும் ஹீனின்னு படிச்சோம். ஆஹ் வக்துன்றது ஹபரா வந்துச்சு, அதனால ரஃபா செய்யணும் வக்துன்னு படிச்சோம். இப்ப ஃபீன்றது ஜாரு, அதுக்கு என்ன செஞ்சோம், ஜர் வச்சு படிச்சோம். ஓகேவா? இந்த மாதிரி ஏராபு முன்னாடி இருக்க ஆமில், அலான்றது ஆமில், இங்க முபத்ததா ஆமில். ஓகேவா? இங்க ஃபீன்றது ஆமில். இப்ப ஆமில கவனிச்சு அதுக்கு என்ன செஞ்சோம், நம்ம அதுக்கு ஆஹ் ஏராபாக ஏராப் கவனிச்சு நம்ம கொடுத்தோம். இல்ல ஏராபே நீங்க கவனிக்க வேணாம், ஃபத்தஹின் மீது மப்னியாவும் என்ன செய்யலாம், ஃபத்தஹின் மீது அமைத்தும் நீங்க படிக்கலாம். ஃபத்தஹின் மீது மப்னியாக எப்பொழுதுமே முன்னாடி ஒரு ஆமில கொண்டு இதை கடைசியில எப்பவுமே மாறாதுல, அதனால அந்த மாதிரி ஃபத்தஹின் மீது எப்பொழுதுமே எல்லா நிலையிலையும் ஃபத்தஹின் மீதே வச்சு என்ன செய்யலாம், படிக்கலாம். இதுதான் இந்த பாடம். வாருங்கள், பாடம் முடிந்து விட்டது. இப்ப சட்டங்கள் பார்ப்போமா? கவாயிது சட்டங்கள் எழுபத்தி ஏழு எழுபத்தி ஏழாவது சட்டம். ஹைசு வ இத் வ இதா. ஹைசு இன்னும் இது இன்னும் இதாவாகிறது. குரூஃபுன் மபுனியத்துன், மபுனியாக்கப்பட்ட, மபுனியான லர்ஃபுகள் காலத்தை இடத்தை குறிக்கக்கூடிய வார்த்தைகளாகும். காலத்தையும் இடத்தையும் குறிக்கக்கூடிய வார்த்தைகளாகும், மபுனியாகும். லா துலாஃபு இல்லா இலல் ஜுமலி, வசனங்களின் பக்கமே தவிர இணைக்கப்படாது. வசனங்கள் ஒரு வசனங்களின் வசனங்களின் பக்கம் தான் இணைக்கப்படும் அப்படின்னு அர்த்தம். இப்ப நம்ம படிச்சோம், ஹைசுன்றது இடத்தை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை, இது இதா என்பது காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. அதனால குரூஃபு மபுனினாங்க. இப்ப இது கடைசியில எதுவுமே மாறாது, முன்னாடி ஆமில் வருவதனால் மாறாது. எப்பவுமே லம்மின் மீது மபுனி, இது சுக்குனின் மீது மபுனி, இது அலிஃப் வந்தனால் இதுவும் சுக்குனின் மீது மபுனி. சரியா? அப்ப இதுக்கு பின்னாடி என்னதான் வரும், ஒரு வாசகம் தான் வரணும், அதன் பக்கம் தான் எல்லா ஃபத்தா வரணும். எழுபத்தி எட்டாவது சட்டம் பாருங்க. இஸ்மு ஜமானில் முபுஹமு, இப்ப காலத்தை மூடலாக அறிவிக்கக்கூடிய அந்த பெயர் சொல் ஆகிறது. அப்ப இஸ்மு ஜமான் முபஹம் என்பதாகிறது மா தல்ல அலா வக்தின் கைரி மஹதூதின், குறிப்பிடாத ஒரு நேரத்தின் மீது அறிவிக்குமே அந்த ஒன்றாக இருக்கும். அப்ப ஆஹ் அதுக்கு பேர் தான் இஸ்மு ஜமானின் முபஹமு என்பார்கள். காலத்தை மூடலாக அறிவிக்கக்கூடிய பெயர் சொல் அப்படின்னு அர்த்தம். அப்ப இஸ்மு ஜமானின் முபஹம்னா என்னது? மாதல்ல அலா வக்தின் கைரி மஹதூதின், குறிப்பிடாத ஒரு நேரத்தின் மீது அறிவிக்கும் ஒன்றாக இருக்கும். இப்ப வக்துன் நேரம்னு அர்த்தம். அது எந்த நேரம் தெரியல. அப்ப இதுதான் என்னது? இஸ்மு ஜமான் முபஹம்னு அர்த்தம். வயுல்லாஃபு, இன்னும் அந்த இஸ்மு ஜமான் முபஹம் என்பது இலாஃபத் செய்யப்படும், இணைக்கப்படும். இல்ல ஜும்லதி, ஒரு வசனத்தின் பக்கமும் இணைக்கப்படும். வல் முஃப்ரதி, வசனம் இல்லாமல் ஒரு தனிப்பட்ட ஒரு வார்த்தையின் பக்கமும் என்ன செய்யப்படும்? இணைக்கப்படும். ஃபைதா உலீஃப இல ஜும்லதி, ஒரு வசனத்தின் பக்கம் அந்த இஸ்மு ஜமான் முபஹம் இணைக்கப்பட்டால் ஜாஸ இஅராபுஹு, அந்த இஸ்மு ஜமான் முபஹமுக்கு இஅராப் வழங்குவதும் கூடும். வ பினாஉஹு, அந்த இஸ்மு ஜமான் முபஹமுக்கு பினாவாக்குவதும் அமைப்பதும் அலல் ஃபதஹி, ஃபதஹின் மீது அதை அமைப்பதும் கூடும். ரெண்டுமே கூடும். நம்ம மேல பார்த்தோம்ல. அப்ப முன்னாடி கவனிச்சு அதுக்கு ஏறா புலங்குறதும் கூடும், அந்த ஆமில கவனிச்சு அதுக்கு ஏறா புலங்குறதும் கூடும். இல்லாட்டி எப்பொழுது ஃபதஹின் மீது அந்த இஸ்மு ஜமான் முபஹமை அமைப்பதும் கூடும். இப்ப மூடலான அர்த்தம் கொடுக்கக்கூடிய இஸ்மு ஒரு பெயர் சொல்லுன்னு அர்த்தம். ஓகேவா? இந்த காகிதாக்கள் அனைத்தையும் பார்த்து விட்டோம். வாருங்கள், தொடர்ந்து அடுத்த பயிற்சிகளை தொடர்ந்து அடுத்தடுத்த பாடல்களை காண்போம். ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.